கனவு நாயகன் சூசை ஒரு தச்சு தொழிலாளி. கனவு நாயகன் சூசை ஒரு தச்சு தொழிலாளி. கண்ணியமிக்க இப்புண்ணியவான் தூய கன்னிமரிக்கும் அணிவித்தார் ஒரு கணையாளி. கனவு நாயகன் சூசை ஒரு தச்சு தொழிலாளி. கண்ணியமிக்க இப்புண்ணியவான் தூய கன்னிமரிக்கும் அணிவித்தார் ஒரு கணையாளி. இதில்தான் திருக்குடும்பம் பிறந்தது. இதில்தான் திருக்குடும்பம் பிறந்தது. அக்குடும்பத்தில் தெய்வ திருவருளும் மலர்ந்தது. இதில்தான் திருக்குடும்பம் பிறந்தது. அக்குடும்பத்தில் தான் தெய்வ திருவருளும் மலர்ந்தது. இத்திருக்குடும்பத்தில் தான் உலகை உயிர்ப்பிக்க வந்த இயேசு பிறந்தார். இத்திருக்குடும்பத்தில் தான் உலகை உயிர்ப்பிக்க வந்த இயேசு பிறந்தார். இயேசுவை வளர்க்கத்தான் சூசை ஆசையோடு தச்சு வேலையை தொடர்ந்தார். தச்சு தொழிலை அர்ச்சித்தவர் சூசைதான். தச்சு தொழிலை அர்ச்சித்தவர் சூசைதான். இயேசுவுக்கும் சூசையைப் போல தச்சு வேலை செய்ய ஆசைதான். சூசையை தச்சு தொழிலை அர்ச்சிக்க வைத்தவர் இறைவன். சூசையை தச்சு தொழிலை அர்ச்சிக்க வைத்தவர் இறைவன். அதனால் தச்சு என்ற எழிலான தொழிலுக்கும் சூசைதான் தலைவன். சூசையை தச்சு தொழிலை அர்ச்சிக்க வைத்தவர் இறைவன். அதனால் தச்சு என்ற எழிலான தொழிலுக்கும் சூசைதான் தலைவன். நாசரேத்தில் இன்றும் இருக்கிறது சூசையின் தச்சுப்பட்டறை. நாசரேத்தில் இன்றும் இருக்கிறது சூசையின் தச்சுப்பட்டறை. இவரை திருக்குடும்பத்தை கட்டி காக்க வைத்தது தேவ கட்டளை. சூசை தூய கன்னிக்கு காவலாயிருந்த கண்ணியவான். சூசை தூய கன்னிக்கு காவலாயிருந்த கண்ணியவான். இவர் திருக்குடும்பத்தை கட்டி காத்த புண்ணியவான். சூசை தூய கன்னிக்கு காவலாயிருந்த கண்ணியவான். இவர் திருக்குடும்பத்தை கட்டி காத்த புண்ணியவான். பொறுமையின் சிகரமான சூசை ஒரு வாயில்லா பூச்சி. பொறுமையின் சிகரமான சூசை ஒரு வாயில்லா பூச்சி. இவர் இல்லத்தை ஆண்டது தேவ கிருபையின் ஆட்சி. பொறுமையின் சிகரமான சூசை ஒரு வாயில்லா பூச்சி. இவர் இல்லத்தை ஆண்டது தேவ கிருபையின் ஆட்சி. சூசை ஒரு அப்பழுக்கில்லாத ஒப்பற்ற மனிதர். சூசை ஒரு அப்பழுக்கில்லாத ஒப்பற்ற மனிதர். நற்பண்புகளுக்கு தலையாயிருந்தார் இந்த ஒப்பற்ற புனிதர்.
இந்த தச்சு தொழிலாளி சூசை கண்ணியங்காத்த புண்ணிய மனிதர். இந்த தச்சு தொழிலாளி சூசை கண்ணியங்காத்த புண்ணிய மனிதர். அதனால் திரு அவையில் இவர்தான் பெரிய புனிதர். இந்த தச்சு தொழிலாளி சூசை கண்ணியங்காத்த புண்ணிய மனிதர். அதனால் திரு அவையில் இவர்தான் பெரிய புனிதர். சூசை துயிலும்போது கபிரியேல் தூதரை கனவில் கண்டார். சூசை துயிலும் போது கபிரியேல் தூதரை கனவில் கண்டார். அதனால் தான் சூசை துயில்வதற்கும் மகிழ்வு கொண்டார். சூசை துயிலும் போதுதான் கபிரியேல் தூதரை கனவில் கண்டார். அதனால் தான் சூசை துயில்வதற்கும் மகிழ்வு கொண்டார். இவருக்கு தீராது தொல்லை தந்த ஏரோது இவரை உறங்க விடவில்லை. இவருக்கு தீராத தொல்லை தந்த ஏரோது இவரை உறங்க விடவில்லை. கபிரியேல் தூதரோ இவரை கலங்க விடவில்லை. இவருக்கு தீராத தொல்லை தந்த ஏரோது இவரை உறங்க விடவில்லை. கபிரியேல் தேவ தூதரோ இவரை கலங்க விடவில்லை. ஏரோது திருப்பாலனுக்கு வினையாயிருந்தார். ஏரோது திருப்பாலனுக்கு வினையாயிருந்தால் எப்போதும் கபிரியேல் தூதர்தான் திருக்குடும்பத்திற்கு துணையாயிருந்தார். ஏரோது திருப்பாலனுக்கு வினையாயிருந்தார். எப்போதும் கபிரியேல் தூதர்தான் திருக்குடும்பத்திற்கு துணையாயிருந்தார். திருக்குடும்பத்தை இறை குடும்பமாக மாற்றியவர் பரிசுத்த ஆவி. திருக்குடும்பத்தை இறை குடும்பமாக மாற்றியவர் பரிசுத்த ஆவி. திருக்குடும்ப தலைவர் சூசையிடமும் இருந்தது பரிசுத்தமான நீதி. திருக்குடும்பத்தை இறை குடும்பமாக மாற்றியவர் பரிசுத்த ஆவி. திருக்குடும்ப தலைவர் சூசையிடமும் இருந்தது பரிசுத்தமான நீதி. புனித சூசை ஒரு எளிய தச்சு தொழிலாளி. புனித சூசை ஒரு எளிய தச்சு தொழிலாளி. நம் ஆண்டவர் இயேசுதான் அவருக்கும் முதலாளி. புனித சூசை ஒரு எளிய தச்சு தொழிலாளி. நம் ஆண்டவர் இயேசுதான் அவருக்கும் முதலாளி.